Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னும் ஈரோடு இடைத்தேர்தல் வந்து இன்னும் 5 நாள் தான் இருக்கு. மக்களிடம் வாக்கு சேகரிப்பு வந்து இன்னும் 5 நாள் தான் பண்ண முடியும், அதுக்கு மேல பண்ண முடியாது. 5ஆம் தேதி அன்னைக்கு வாக்குப்பதிவு, 8ஆம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஓட்டு எண்ணிக்கை. அதனால ஈரோடு களம் வந்து பரபரப்பா இருக்கு. ரெண்டே ரெண்டு களம் தான், நாம் தமிழரா திமுகவா அப்படின்னு வந்து சொல்றாங்க. சாரி மன்னிச்சிருங்க, திமுகவா இல்லை நாம் தமிழரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனால் அது திமுக தான் வச்சுங்களேன். ஆனால் எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, எல்லாரும் ஒரு எதிர்பார்க்குற விஷயம் என்னன்னா, போன தடவை வந்து Seema வாங்கிய ஓட்டோட இந்த வாட்டி கம்மியாக அவங்க வரா இல்லை அதிகமாக அவங்க வரா, அதுதான் வந்து உற்று நோக்கப்படுது. மற்றபடி ஈரோடு எலெக்ஷனில் பெருசாக ஒன்றும் இல்லை, அது திமுகவின் வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அப்படி தெரிஞ்சும் களத்தில் நிற்கிறாங்க அப்படின்னா ஒரு போட்டி தான். ஏன்னா எப்பவுமே வந்து ஒருத்தவங்க சொல்லுவாங்க, போட்டி இருந்தால் தான் நம்ம அடுத்தடுத்து வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால போட்டி இருக்கிறதுல பெரிய விஷயம் இல்லை, அதில் யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்றது தான் பெரிய விஷயம். அதனால திமுக வந்து ஜெயிச்சிரும்னே நம்ம சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் Seema அவர்கள் தொடர்ந்து வந்து நீ எங்கே ஒன்னாலும் போட்டி வை, நான் வந்து கலந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு புடியா இருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே தெரியும், Seema அவர்கள் தந்தை பெரியார் அவர்களை பற்றி சொல்லி மிகப்பெரிய வந்து தமிழகமே வந்து கொந்தளிச்சு போய் எல்லாருமே தெரியும். அதே போல நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஏகப்பட்ட பேர் வந்து வெளியே வந்துட்டு திமுகவில் வந்து இணைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் விலகிட்டு இருக்காங்க. நேற்று கூட ஏதோ சேலம் மாவட்டத்திலேருந்து விலகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்திருந்தது. இப்படிலாம் இருந்தும் அவர் எந்த ஒரு விஷயத்துக்கும் அசராம அவர் பேச்சை பேசின்னு தான் இருக்காரு. இது ஆரோக்கியமான விஷயங்களா அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய நீங்கள் முடிவு பண்ணுங்க. அதே போல தந்தை பெரியாரை பத்தி நான் பேசுவேன், உன்னுடைய கருத்து இருந்தா நீ சொல்லு, அவர் பேசாதான் நான் பேசல அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. அதுவும் பெரியார் மண்ணில் நின்று இவ்வளோ விஷயங்களை வந்து அவர் பேசிட்டு இருக்காரு. ஆனா அவருடைய ஒரு ஒரு பொதுக்கூட்டங்கள்லையும் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ கூட்டங்கள் வந்து இருக்குது. பெருசா வந்து மக்கள் எதிர்ப்பா ஒண்ணுமே தெரியல. ஏன்னா அந்த பெரியார் மண்ணுன்னு சொல்ற ஈரோட்ல ஒரு பொதுக்கூட்டம் வச்சாங்க அப்படின்னா எவ்வளோ பேர் வந்து மினிமம் கலந்துக்குவாங்க. மிஞ்சி போனால் ஒரு 30 பேர் 40 பேர் தானே. ஆனால் மினிமம் ஒரு 400 பேர் 500 பேர் உக்காந்துருக்காங்க அப்படின்னா மக்கள் ஆதரவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் சொல்கிறாங்க. ஆனால் வாக்கு சதவீதம் எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா போன இடைத்தேர்தல் அப்போ 10,000 சில்லற வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சி பெற்றது. இந்த தடவை அதோட கம்மியாக பெறுமா இல்லை அதோட ஜாஸ்தியாக பெறுமான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அதே போல் திமுகவும் பரபரன்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு அமைச்சரும் வந்து அங்கே பெருசாக ஒன்றும் கான்சன்ட்ரேஷன் பண்ணல. ஆனால் அந்த இடத்துல ஏதாவது ஒரு அரசு விழாவோ இல்லை வேற ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தால் மட்டுமே அந்த தேர்தல் காலத்தில் எட்டி பார்த்துட்டு வந்துடுறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற முழுக்க முழுக்க ஒரே ஒரு அமைச்சர் யார் அப்படின்னா முத்துசாமி அவர்கள் தான். ஏன்னா அவர் தான் முழுக்க முழுக்க திமுக வேட்பாளருடன் எல்லாமே வந்து அவர் தான் ஃபுல்லாக சுத்திட்டு இருக்காரு. அவரும் திமுக தொண்டர்களும் தான் தொடர்ந்து வந்து பிரச்சாரத்தில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இன்னும் 5 நாள் இருக்கும் நிலையில முதல்வர் ஸ்டாலின் அங்கே வருவாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு இது வரைக்குமே எந்த ஒரு தகவலும் வந்து இல்லை. அதே போல் துணை முதல்வரும் அங்கே ஈரோடுக்கு வருவாரா இல்லையான்னு சொல்லிட்டு இது வரைக்குமே எந்த ஒரு தகவலும் இல்லை. ஆனால் கடைசி நேரத்தில் வர்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது 3ஆம் தேதி வந்து 6 மணிக்கு பிரச்சாரம் முடியுது. ஒன்று வந்தால் 2ஆம் தேதி வரணும், இல்லை 3ஆம் தேதி காலையில் ஏதாவது பிரச்சாரம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இது வரைக்கும் அந்த தகவல் வந்து வரலை, வந்தால் இருக்கும். 5ஆம் தேதி வாக்குப்பதிவு, 8ஆம் தேதி வந்து வாக்கு எண்ணிக்கை. மக்களாகிய நீங்கள் ஈரோடு தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.